வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான இடம் தான் பார்க்க போறோம். அதுவும் இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்தா தான் இந்த இடத்த பத்தி உங்களுக்கு புரியும். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனல்ல ரியல் எஸ்டேட் அப்டேட் தான் டெய்லி வரும். ஸோ அதை தெரிஞ்சிக்க நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமா வர்றதுக்கு. இந்த டிஸ்கிரிப்ஷன்ல, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்கு. இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே தார் ரோட் ஃபேஸிங்ல இருந்து இருக்கு. இந்த இடம் மொத்தமா இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகமா இருக்கு. அதாவது மேல் பாகமும் கீழ்ப்பாகமும் சேர்த்து தான் ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்கு. இந்த இடத்துல நம்ம பாகத்துல தென்னை மரங்களும் இருக்கு, ரெண்டு பக்கமும் இருக்கு. அதாவது மேல் பாகத்துலயும் தென்னை மரம் இருக்கு, கீழ் பாகத்துலயும் தென்னை மரம் இருக்கு. இந்த இடத்துலயே நம்ம நெல்லுமே வச்சிருக்காங்க நம்ம இடத்துக்குள்ள. இந்த இடத்தோட உரிமையாளர் பாத்தீங்கன்னா இந்த இடத்த மொத்தமா கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டு ஏக்கர் முப்பது சென்டையுமே சேல்ஸ் பண்றதுனால நீங்க இந்த இடத்த வாங்குறதுக்கு ஃபுல்லாவே தான் வாங்கிக்க முடியும். அதுவும் தார் ரோட் பேசிங்ல இருந்தே இந்த பாகம் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தண்ணி இருக்கிற ஏரியா. அதாவது இருபத்தஞ்சு அடி அப்படிங்கிற ஏரியால இருந்து நம்மளுக்கு தண்ணி இருக்கும். ஒரு கிணறு நம்மளுக்கு அறுபது அடியும் இன்னொரு கிணறு முப்பது அடியும் தான் தோண்டியிருக்காங்க. அதுல ஒரு கிணறுல இருபது அடியிலேயே தண்ணி இருக்கும். அந்த கிணறு சின்ன கிணறாவும் இருக்கும். இப்ப நம்ம பிரைஸ் அண்ட் லொகேஷனே தெரிஞ்சுப்போம். இந்த இடத்துல ஒரு சென்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் பிரைஸ் கோட் பண்றாங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு இருபது லட்சம் ரூபாய் வருது. இந்த இடம் மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்கு. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட தான். டைரக்ட் ஓனர் தான். ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு விசிட் பண்ணுங்க. இந்த இடத்த சுத்தியுமே வந்து ஒரு சூப்பரான வில்லேஜ். இது எங்க இருக்குன்னா தென்காசி மாவட்டத்துல நாலாம் கட்டளைங்கிற ஊர்ல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல பசுமையான லொகேஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். வாட்ஸ்அப் லிங்க்லையும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.